இடமாற்றம் வழங்கிடலாம். எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில இடமாற்றம் வழங்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாம் யூடியூப் செய்கிறோம்.
யூடியூப் செய்கிறீங்களே? நீங்கள் பதிவை காட்டுவோம். நாங்கள் என்னடா இதுக்கு நாங்கள் பதில் அளிக்க இயலாது.
உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன?
புதிய அரசாங்கம் வந்தவுடன் தீர்வு இல்லாவிடில் எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
புதிய நியமனமா? போராட்டம் தொடரும்.
இல்ல இல்ல, இப்ப இதுக்கு சரியான தீர்வு இது
வரும் வரைக்கும் நாங்க கேட்டு திறக்க மாட்டோம். யாருமே இங்க போகலாம். எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
என்னடா உங்களோட சேவை தான் பாதிக்கப்படும்.
இவ அந்த ஒரு பெரிய ஒரு அதிகாரி மாதிரி அது ஒரு அவமதிச்ச மாதிரி இந்த 130 பேர்ட்ட கையெழுத்தையும் அவமதிச்சு இந்த மக்களை அவமதிச்சிருக்கிறார்கள்.
யாழ் தென்மராட்சி Varany Navatkadu பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாவற்காடு கிராம அலுவலராக கந்தசாமி தர்மேந்திரா கடமையாற்றிய நிலையில் அவரது திடீர் இடமாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் நாவற்காடு பொதுநோக்கு மண்டபத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டது. நாவற்காடு கிராம அலுவலராக நியமனம் பெற்று 6 மாதங்கள் பூர்த்தியாகாத நிலையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை இந்த இடமாற்றத்தினை ரத்து செய்ய கோரி கிராம மக்களின் கையெழுத்து அடங்கிய மகையருடன் கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் நேற்று சாவகச்சேரி பிரதேச செயலாளரை சந்தித்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைக்கு பிரதேச செயலாளரினால் உரிய தீர்வு வழங்கப்படாத நிலையில் பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாற்றாதே
மாற்றாதே மாற்றாதே.
ESI மாற்றாதே ESI மாற்றாதே ESI மாற்றாதே.
மாற்றாதே மாற்றாதே. மாற்றாதே மாற்றாதே.
உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன? மாற்றாதே மாற்றாதே. ESI மாற்றாதே மாற்றாதே மாற்றாதே.
ESI மாற்றாதே.
உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன?
உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன?
உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன?
மாற்றத்துக்கு காரணம் என்ன?
ESI மாற்றாதே.
புதிய அரசாங்கம் வந்தவுடன் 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 மாற்றாதே மாற்றாதே.
புதிய நியமனமா? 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 ESI மாற்றாதே ESI மாற்றாதே ESI மாற்றாதே.
மாற்றாதே மாற்றாதே. மாற்றாதே மாற்றாதே. தீர்வு இல்லாவிடில் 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 எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
போராட்டம் தொடரும். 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 இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
இதேவேளை சாவகச்சேரி பிரதேச செயலாளர் மக்களின் கோரிக்கையை உதாசீனம் செய்ததாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
இப்போ இந்த புதிய கிராம சேவகரை இங்கே மாற்றம் செய்து 6 மாதம் அதுக்குள்ளே திருப்பி அவருக்கு இடமாற்றம் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் என்று மக்களாகிய நாங்கள் நேற்று எழுத்து மூலமாக டிஎஸ் ஆஃபீஸில் கொண்டு போய் கேட்டபோது அவ கூறிய காரணங்கள், எனது வேலை எனக்கு தெரியும், நீங்கள் உங்களோட வேலையை பார்த்து விட்டு செல்லுங்கள், நாங்கள் எங்களோட அதிகாரிகளை மாற்றம் செய்வதோ மாற்றம் செய்யாதோ எங்களுக்கு தெரியும் என்று அவ கூறிய வார்த்தையால் இந்த மக்கள் போராட்டம் தொடங்கி இருக்கின்றது. காரணம், இங்கே வருகின்ற ஒரு அதிகாரிகளையும் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதத்தில் மாற்றி கொண்டு போனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு பெரிய ஒரு இடையூறாக இருக்குது. அதை விட இப்போ இந்த கிராம சேவர் இங்கே பொறுப்பேற்று இந்த ஊர் மக்களுடைய எல்லா தரவுகளும் எடுத்து சரியான முறையில் செயற்பட்டு வருகின்ற நேரத்தில் இப்படி ஒரு மாற்றம் நடக்கும்போது இனி புதிய ஒரு கிராம சேவர் வந்தால் மக்களுக்கு பெரிய ஒரு தடுமாற்றமாகவும், இனி திருப்பவும் மீளாய்வுகள் அதுகள் இதுகள் நடக்கும்போது இதற்கு மினக்கட்டு மக்கள் செல்வதற்கு நேர காலங்களும் இருக்காது. அப்போ எனவே இந்த இஎஸ்ஐ கிராம சேவரை தொடர்ந்து இங்கே அவருடைய நியமன காலம் மட்டும் அவரை பணியாற்றுவதற்கு அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக இன்றைக்கு இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த மக்கள் முன்னிலையில் ஒரு தீர்வு கொடுக்கணும். கொடுக்க தவறுனா திருப்பியும் இது போன்ற போராட்டம் தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்ளும். காரணம், இது இப்போ நாங்கள் யோசிக்கிற மாதிரிக்கு மக்கள் நாங்கள் கருதணும் ஒன்று அரசியல் சூழ்ச்சிகளா இல்லாட்டில் இந்த சாவகச்சேரி பிரதேச செயலர் தனது சுயநலத்துக்காக தனது சுய தேவைகள் கருதி இப்படியான மாற்றங்களை செய்கிறாவோ அது தெரியவில்லை.
நாங்கள் அங்கே டிஎஸ் ஆஃபீஸுக்கு போகணும், எங்களை வெளியில் வச்சுட்டு எங்களோட லெட்டரை பார்த்துட்டா வாங்க சொல்லுங்கோண்டு ஒரு மாதிரியாக கூப்பிட்டா. அப்போ நாங்கள் அங்கே வந்து உள்ளே போனதுக்கு அப்புறம் வந்து இது வந்து எங்களோட மேலிடத்து உத்தரவும் எங்களோட உத்தரவும், நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வேறு இஎஸ்ஸை போடுறோம், இவருக்கு நாங்கள் மாற்றத்தை கொடுத்துருக்குறோம், நல்ல அந்த இஎஸ் வந்து உங்களோட இதை நல்லா பார்ப்பேன்னு சொல்லி எங்களை ஒரு அலட்சியப்படுத்துகிற மாதிரி காய்ச்சா. அப்போ நாங்கள் வந்து இந்த பேப்பரில் வந்து கிட்டத்தட்ட 117 பேர் சைன் வச்சிருக்கணும். அப்போ நாங்கள் சொன்னோம், இப்படி எங்களோட ஊர் மக்கள் முழு பேருமே 99 வீதமானவர்கள் சைன் வச்சு இந்த வேண்டுகோளை எங்களை வந்து கிராம பண்ற சார்பில் அனுப்பியிருக்கிறேன்னு சொல்லி. அப்போ அவள் வந்து அதை பொருட்படுத்தவே இல்லை. இந்த சைன் மக்களுடைய சைனை வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ட்ட வேண்டுகோள் நினைக்காமல் சாதாரண ஒரு பேப்பராக நினச்சி இந்த பேப்பரை வந்து எங்கள்கிட்ட தந்து விட்டான். நீங்கள் போங்க மாதிரி ஒரு அலட்சியப்படுத்தி ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே எங்களை வச்சு கதைக்கவும் இல்லை, அப்படியே விட்டுட்டா. அப்போ இதால் வந்து நாங்கள் இந்த ஊரில் வந்து பொது அமைப்புகள் அதில் வந்து தலைமத்துவம் வகிக்கிற காரணங்களால் நாங்கள் வந்து எங்களோட வேலையை விட்டு எங்களோட பெட்ரோல் செலவு பண்ணி வேறு இடங்களுக்கு போய் இந்த ஊர் மக்களுக்காக வேண்டி இந்த பிரச்சனையும் இப்படியான அதிகாரிமாரால் முகம் கொடுத்து முன்னெடுக்க இல்லாமல் இருக்குது.
என்ன விஷயம் என்னாலும் எங்களுக்கு தெரியப்படுத்தி நாங்கள் ஒரு தேவைக்கு அவர் கால் பண்ணி கேட்டாலும் அதை ஆறுதலாகவும் அன்பாகவும் கேட்டு எங்களோட நல்ல மாதிரி நடந்த ஜிஎஸ்ஸை இப்போ என்ன காரணத்துக்காக அவரை மாற்றினோம்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அந்த ஜிஎஸ் தொடர்ந்து இருக்கணும். இந்த ஜிஎஸ் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும். தீர்வு தர தவறுனா நாங்கள் போராட்டம் தொடர்ந்து நடத்தியே முடிப்போம். இதுக்கு யார் காரணம் என்றதையும் இவை எங்களுக்கு சொல்ல வரும்.
இதுவரை வந்த இஎஸோட வேறு எங்களுக்கு நல்ல மாதிரி என்ன உதவி என்றாலும் எங்களுக்கு செய்கிறதுக்கு முன்னுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறார். அதால் எங்களுக்கு பொது சனம் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு இந்த இஎஸ்ஐ தொடர்ந்து 5 வருஷத்துக்கு கடமையாற்றட்டும். ஆக்டிங் இஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இவரே கடமையாற்றும்படி எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு தேவையில்லை. இதை மாத்துறதுக்கு காரணம் எங்களுக்கு என்னென்று தெரியாமல் இருக்குது. உண்மையில சொல்ல போனால் இவர் நல்லொரு இதுதான் எங்களை செய்து கொண்டிருக்கிறார். நல்லொரு இஎஸ் தான் எங்களுக்கு. இவர் என்ன உதவி என்றாலும் எங்களை செய்கிறதுக்கு முன் வந்து செய்கிறதுண்டு இவர் நல்ல உதவி எங்களை செய்து கொண்டான் இருக்கிறார். இவரை மாற்ற வேண்டாம், மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. 5 வருஷத்துக்கு தொடர்ந்து இவரே கடமையாற்றட்டும். எங்களுக்கு ஆக்டிங் இஎஸ் வேண்டாம், இவரே தொடர்ந்து கடமையாற்றினால் நல்ல எல்லாருக்கும் நல்ல உதவி தான் இவர் செய்து கொண்டிருக்கிறார். அதால் எங்களுக்கு மாற்றுறதுக்கு பொது சனத்துக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. இவரே மாற்ற வேண்டும், இவரே இருந்து தொடர்ந்து உதவி செய்யட்டும்.
ஏற்கனவே எங்களுக்கு முதல்ல இருந்த இஎஸ் மேரெல்லாம் எவ்வளோ வேறு இஎஸ் மேலே வேறு வேறு கிராமங்களுக்கு சலுகைகள் செய்து கொண்டிருக்கும் போது எங்களோட கிராமத்துக்கு மட்டும் கொஞ்சம் பின்வாங்கிய நிலையில் போய்கொண்டிருந்தது. இப்போது இப்போ இந்த வந்த இஎஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் மக்களுக்கு சந்தோஷமாயும் நல்லதையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆன முறையில் அவருக்கு திடீரென நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் எப்படி அவரை மாற்றுவீர்கள், அதுக்குரிய காரணத்தை சொல்லுங்கோ. ஆனால் அவரை தான் நாங்கள் எங்களோட இந்த நாவக்காட்டு கிராம மக்கள் விரும்பினோம். ஆன முறையில் நீங்கள் இனி அதற்காக அவருக்காக நீங்கள் பதில் யாரையுமோ போடுறதுக்கோ இதுக்கோ மக்கள் ஆதரிக்கிற அளவுக்கு இல்லை. ஐட்டிங் இஎஸ்ஓ யாரையுமே தயவு செஞ்சு நீங்கள் போட வேண்டாம். அப்படி நீங்கள் போடுவீங்களா இருந்தால் மக்களாகிய நாவக்காட்டு மக்களாகிய A338 வசிக்கும் மக்களாகிய முழு அனைவரும் அணிதிரண்டு திரும்பவும் போராட்டத்தை ஏற்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஆன முறையில் எங்களுக்கு இப்போ இருக்கின்ற இஎஸ்எம் வரும்படி நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாவற்காடு பொதுநோக்கு மண்டபத்தில் அமைந்துள்ள கிராம சேவையாளர் சமுத்தி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் அலுவலகங்களுக்கு செல்லும் பிரதான வாயில் முழுமையாக மூடப்பட்டது.
ஜிஎஸ்டிக்குரிய கிராம சேவற்ற இடமாற்றத்துக்குரிய தீர்வு கிடைக்கும் வரை எந்த அதிகாரிகளும் பணிக்குள்ளே போகாதபடி மக்கள் போராட்டத்தில் இந்த மறைப்பை செய்கிறோம். இதுக்கு எங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். இல்லாட்டி சம்பந்தப்பட்ட இதுக்குரிய மேலதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொண்டு இதுக்குரிய தீர்வு தான் நாங்கள் பெற வேண்டி வருது. இப்போ பிரதேச செயலாளராலே எங்களுக்கு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கல என்றால் நாங்கள் இது சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளை சென்று இதுக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரணம் ஏற்படும்.
ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு இன்று முற்பகல் 11 மணி அளவில் சாவகச்சேரி பிரதேச செயலக அதிகாரிகள் வருகை தந்திருந்தனர்.
சரி, என்னென்னா வருடாந்த இடமாற்ற நடைமுறை இருக்குது. நடைமுறைக்கு அமைவாகத்தான் வந்து இந்த மாற்றம் செய்யப்பட்டது. மற்றது ஜிஎஸ் இவர் நீங்கள் கேட்கிற தர்மேந்திரா ஜிஎஸ் வந்து முதல் தனங்கிளப்பில் வந்து ஜிஎஸ்ஆ வேலை செஞ்சிருந்தவர். அந்த டைம் பிறகு அவர் ஆக்சிடென்ட் என்று சொல்லி தனக்கு வந்து தன்னுடைய வீடு வந்து மீசால கிழக்குல இருக்கிறதால தனக்கு வீட்டுக்கிட்ட தர சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணித்தான் ரிக்வஸ்ட் பண்ணி மீசால வடக்கு அல்லது மீசால கிழக்கு அண்டிய பகுதிகளில் தர சொல்லி அவர் கோரிக்கை கடிதமும் தந்து என்ற அடிப்படையில் தான் அவரை வந்து இந்த வருடாந்த இடம் மாற்ற முறைக்கு அமைவாக நாங்கள் அவருக்கு அவற்றை மெடிக்கல் ரீசனை கருத்தில் கொண்டு தான் அவருக்கு இப்போ கொடுக்கப்பட்டது. அவற்றை கோரிக்கை வேணுமெண்டா நீங்கள் அவற்றை கோரிக்கையும் பார்க்கலாம், கடிதத்தையும் பார்க்கலாம்.
இல்லை, அதுக்கு பிறகு
இது வந்து மே 2024 உங்களோட ஜிஎஸ் வந்து கைப்பட எழுதி தந்தது. சரி, அவற்றை
இல்லை
நீங்கள் அவர் வேணும் என்று கேட்கிறதால நான் இந்த பிரச்சனையை உங்களுக்கு
நாங்கள் இந்த லெட்டர் தந்த பிறகுதான் எங்களுக்கு மீள இங்க நடந்தது. நடக்கும்போது நாங்கள் கேட்டோம், நாங்கள் திரும்ப திரும்ப பதிவு வந்து எங்களுக்கு எடுத்து உங்களுக்கு தர முடியாது.
மாறுறேன்டா
முதல் தந்த அமல தீபன் வச்சு நாங்கள் நிறைய பதிவு தந்திருக்கிறோம். அதே இந்த மாதிரி இதுவும் வந்து எங்களை 3 நாள் எங்களோட ஜிஎஸ் இங்கே நாங்கள் இருந்துதான் எங்களோட தகவல் முற்று முழுதாக கொடுத்து அவர் கம்ப்யூட்டர்ல எடுத்து எல்லாம் சொல்லித்தான். அப்ப நாங்கள் சொல்லும் போது சொன்ன
எங்கள்கிட்ட வந்து எங்களோட குடும்ப விவரம் முழுக்க போட்டோ காப்பி அடிச்சு பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து காணி உறுதியிலேருந்து வாகன போட்டோ காப்பிலேருந்து எல்லாமே போட்டோ காப்பி அடிச்சு ஃபைல் பண்ணி தர சொன்னார். அப்போ நாங்கள் ஜிஎஸ் நீங்கள் தற்காலிக மாத்திரம் எங்கள் ஏரியாவுக்கு வாரேன்னு சொல்கிறீங்க, இப்போ எந்த இப்படி எல்லாரையும் மினக்கெடுத்து குடும்ப விவரம் திரட்டுறீங்கன்னா இல்லை, நான் முதல் கேட்டது தான் ஒரு அரைக்கு இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, நான் இந்த ஏரியாவில் செய்ய போகிறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டேன். உங்களோட குடும்ப காட்டையும் தாங்க, புது காட்டு எல்லாம் மற்றும்படி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி தாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட 5-6 மாதம் தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தோம். திடீரென்று தான் சொல்லிச்சுன்னா இப்படி புதிய ஜிஎஸ் வந்து புதிய ஒரு ஜிஎஸ் வந்துட்டு திருப்பி சொல்லுவோம் எல்லாம் போட்டோ காப்பி அடிச்சு வாங்க, ஃபைல் பண்ணி கொண்டு வாங்கண்டா மக்களுக்கும் வேலை இருக்குது, காசு செலவு இருக்குது.
சரி, என்னண்டா அது வந்து ஜிஎஸ் தனிப்பட்ட முடிவா இருந்திருக்கலாம். தான் வந்து நிரந்தரமா வேலையாற்றுறதோ அல்லது வந்து குறுகிய காலத்திலேயோ அது வந்து நாங்கள் ஒரு தீர்மானம் அவருக்கு கொடுக்கல. அவற்றை கோரிக்கை வந்து 5ஆம் மாதம் மே மாதம் வந்து இப்படி தனக்கு தூரம் என்று சொல்லியும் தனக்கு கழுத்துல வந்து பிரச்சனை இருக்குன்னு மெடிக்கல் ரீசன் சப்மிட் பண்ணினதால தான் அவருக்கு வந்து நாவற்காடு வந்து இந்த நாவற்காட்டுல இருந்து நாவற்காடு தூரம் என்று தான் எழுதியிருக்கிறார். சரி, நீங்கள் கடிதம் பார்த்தா நாவற்காடு தூரம் என்று அவர் தந்ததால தான் அவருக்கு மீசால வடக்கு வந்து அவர் கேட்டிருந்தவர், அதுக்காகத்தான் அது கொடுபட்டது. சரி, மற்றது வந்து அவர் வந்து நிரந்தரமா 5 வருஷம் கடமையாற்றுவார் என்று எந்த ஒரு எழுத்து மூலமான ஆவணமோ அல்லது எந்த ஒரு வாக்குறுதியோ நாங்கள் வழங்குறது இல்லை. என்னென்றா கிராம அலுவலர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து அவர்கள் வந்து அரசு உத்தியோகத்தர்கள், அவர்களுக்கு வந்து வருடாந்த இடமாற்ற நடைமுறை இருக்குது. அந்த இடமாற்ற நடைமுறைக்கு அமைவாகத்தான் வந்து கிராம அலுவலர்கள செயற்பாடு வந்து நாங்கள் நிர்வாக கடமைகள் ஒப்படைக்கப்படுகின்றது. மற்றது வந்து இப்போ உங்களோட டாக்குமெண்ட் சொல்லிச்சுன்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து அவர் வீட்டை கொண்டு போகிறார். அவர் வந்து உங்களோட கிராம அலுவலர் அலுவலகத்துல தான் வந்து அந்த ஆவணங்களை வந்து கையளிப்பு செய்ய வேணும். இப்போ உங்களோட புதிய புதிய இப்போ ஜெபசப்திகா ஜிஎஸ் தான் வந்து உங்களுக்கு உங்களோட பிரிவுக்கு வந்து போடப்பட்டிருக்கிறார். எனவே வந்து அவாட்டை வந்து அந்த ஆவணங்களை அவர் கட்டாயம் கையளிக்க வேணும். சரி, தென்மராட்சி பிரதேச செயலம் வந்து 60 கிராம அலுவலர் பிரிவு. ஆனா எங்களுக்கு வந்து 60 கிராம அலுவலர்கள் இல்லை. அதால வந்து எங்களுக்கு பதுக்கடமை வந்து வழங்க வேண்டிய கட்டாய தேவைப்பாடு இருக்குது. அது வந்து நாங்கள் வந்து சனத்தொகை அடர்த்தி குறைஞ்ச இடங்களுக்கு மற்றது வந்து அருகில உள்ள கிராம அலுவலர்களுக்கு தான் வந்து அந்த பதுக்கடமை வந்து வழங்கப்பட வேணும். அந்த வகையில தான் வந்து உங்களுக்கு இப்ப வந்து ஒரு பதுக்கடமை உத்தியோகத்தரை வந்து நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். சனத்தொகை அடர்த்தி குறைஞ்ச பிரதேசங்களுக்கு தான் பதுக்கடமை வழங்க முடியும். மற்றது வந்து கட்டாயம் அருகில உள்ள பிரதேச செயலாளர் பிரிவில் இருந்து ஒரு கிராம அலுவலரை பதுக்கடமைக்கு நியமிக்கிற நேரம் தான் வந்து உங்களுக்கான இலகுவான சேவையை பெறலாம். நீங்கள் வந்து இங்கே இருந்தும் சாவச்சேரி டவுன்ல உள்ள ஒரு ஆளை வந்து நாங்கள் இங்கே ஆக்டிங் போட்டா உங்களோட தேவைப்பாடு வந்து பூர்த்தி செய்யப்படுமா இல்லையன்றதால தான் பக்கத்துல உள்ள
இருந்த ஜிஎஸ் எங்களை மீசாலைக்கு கூட அப்படி செய்தவர். ஏன்னா இந்த ஜிஎஸ் வந்து அப்படியான ஜிஎஸ் இல்ல. இவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஜிஎஸ், இப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க இத்த வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை இந்த கிராமத்துல. இப்ப இருக்கிற ஜிஎஸ் உண்மையில எங்கண்ட கஷ்டத்தை உணர்ந்து நாங்க என்னத்தை கேட்டாலும் அவர் அதுக்கு தக்கன பதில் அளிச்சு தான் அவர் இருந்து வேற ஒழிய
இதே ஜிஎஸ் வந்து இன்னொரு டிவிஷன்லயும் தன் சேவையை வழங்கத்தானே.
சரி, நீங்க
அவர் வந்து கோரினதுக்கு அமைவாக வருடாந்த இடமாற்ற நடைமுறைக்கு அமைவாக இந்த தீர்மானம் வந்து
அடுத்து வந்து எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில இடமாற்றம் வழங்கலாம். எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில இடமாற்றம் வழங்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நான் யூடியூப் செய்கிறோம்.
யூடியூப் நீங்கள் பதிவை காட்டுவோம். நாங்கள் என்னடா இதுக்கு நாங்கள் பதில் அளிக்க இயலாது. புதிதாக வந்த கிராம அலுவலருக்கு வந்து இடமாற்றம் வழங்க சொல்லி பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சின் கடிதத்துக்கு அமைவாகத்தான் வந்து வழங்கப்பட்டது. மற்றது ஏற்கனவே வந்து வருடாந்த இடமாற்ற நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டு அலுவல் வந்து ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அதுல வந்து எந்த ஒரு குழப்பத்தையும் விளைவிக்காத வகையில தான் வந்து இந்த இடமாற்றம் வந்து வழங்கப்பட்டது. இவருக்கு வந்து ஏற்கனவே நான் நினைக்கிறேன் 2024ஆம் ஆண்டு 2025 1/1 இருந்து நடைமுறைக்கும் பெரும் வகையில வந்து மீசால வடக்கு தான் வந்து இவருக்கு உரிய கிராம அலுவலருக்கு வந்து இடமாற்றம் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அவர் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய காலப்பகுதியில எந்த ஒரு மேன்முறையீடும் செய்யலை. இதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
கௌரவமாக தான் இந்த கிராம முன்னேற்ற சங்க உத்தியோக கிராம முன்னேற்ற சங்க நிர்வாகர் கடிதத்தை கொண்டு வந்தார். அந்த கடிதத்தை அவர் தகுந்த முறையில பெற்றுக்கொள்ளாமல் ஒரு அலட்சியப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்.
ஒரு குடும்பத்துக்கு மேற்பட்ட வேண்டுகோள் நினைக்காமல் ஒரு பேப்பர் ரெண்டு மாதிரி தான் இதை பார்த்தேன்.
சரி,
என்னடா இது வந்து உண்மையா இந்த கடிதம் வந்தது நான் நினைக்கிறேன் பிரதேச செயலாளர்கிட்ட நீங்கள் போனீங்களோ எனக்கு தெரியாது.
செயலாளர்கிட்ட நேரடியாக
நீங்கள் இப்ப இன்றைக்கு நாங்கள் வந்த வகையில வந்து இந்த உங்களோட முறைப்பாட்டையோ இல்லை உங்களோட இந்த ஒரு வேண்டுகோளை வந்து நாங்கள் பிரதேச செயலாளருக்கு சமர்ப்பிக்கிறோம். பிரதேச செயலாளர் இனி அவன் இறுதி தீர்மானம் அவ வந்து மாவட்ட செயலாளரோடையோ அல்லது வந்து அமைச்சோடையோ கலந்துரையாடி உங்களுக்கு உங்களோட கோரிக்கை இதுதான் சொல்லிச்சுன்னா அதற்கான தீர்வை வந்து
இப்ப இந்த இதுக்கு சரியான தீர்வு கிடைக்காட்டி
நாங்கள் போராட்டம் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம்.
என்னடா உங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்குது.
தீர்வு நீங்கள் எங்களுக்கு அந்த முடிவு சொல்ல மாட்டாங்க, நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம்.
தெரியும். பிறகு இடையில தான் இப்ப ஒரு தகவல் கிடைச்சபடியா நாங்கள்
எங்களுக்கு மட்டும் ரைட்டிங்காகவும் ஒரு போல
இந்த இதுல நிக்கிறோம்.
இல்ல, அதான் நீங்கள் வந்து உங்களுக்கு சேவையாற்றத்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களோட கோரிக்கையை அல்லது உங்களோட கோரிக்கைக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது.
அதை நாங்களே
அதாலதான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்த நாங்கள் உங்களுக்கு இந்த தெளிவை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். மற்றது கிராம அலுவலக வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் வந்து இந்த இடமாற்றமும் நடந்தது. அதையும் உங்களுக்கு தெளிவு.
அது சரி, உங்களுக்கு கடிதம் தந்தார் தானே, திருப்பி உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறார் தானே, செய்ய போறோம்னு சொல்லி.
கிராம அலுவலர்
என்ன கடிதம் அம்மா?
தந்த உங்களுக்கு தான் போய் சொல்லி போட்டு தான் தொடங்கினார். இங்கே நான் இங்கேயே சேர்ந்தேன்னு சொல்லி உங்களுக்கு கடிதம்
உங்களுக்கு அவர் நாவற்காட்டுக்கு வந்த பிறகுதான் எங்களுக்கு மீசால வடக்கு தனக்கு தெர சொல்லியும் இதுல எழுதி
அது சரி, அது வந்த புதுசுல
வசிப்பிடத்தில் அம்மா கேட்க வேண்டும். என்னடா மீசால கிழக்கு தன் வதிப்பிடம் வந்து மீசால கிழக்குன்னு சொல்லியும் தனக்கு வந்து கழுத்து உட்பட அதிக தரை சுற்று கைகால் எரிவு விரைப்பு அதிகரித்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக வந்து தனக்கு வடிவ வாசி நீங்கள் இதை வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சரி,
இந்த கடிதம் தந்து 4 மாதத்துக்கு
இந்த கடிதத்துக்கு அமைவாகத்தான் அவருக்கு மீசால வடக்கு வந்து நாங்கள் அனுவல் ரன், அதாவது வருடாந்த இடமுறையில வந்து சிபாரிசு செய்யப்பட்டு அப்ரூவ் பண்ணப்பட்டது. வருடாந்த இடமாற்றத்துக்கு பிறகு அந்த தீர்மானம், இடமாற்ற குழுவின் தீர்மானத்துக்கு பிறகு நாங்கள் அதை வெளிப்படுத்தின பிறகு அவை வந்து விரும்பினா மேன்முறையீடு செய்யலாம். தங்களுக்கு வேறு ஏதாவது இடர்பாடு இருக்கும் என்று சொல்லிச்சுன்னா மேன்முறையீடு உரிய காலப்பகுதியில செய்யப்பட வேணும். ஆனா உரிய காலத்துல வந்து கிராம அலுவலர் மேன்முறையீடு செய்யல. அவர் வந்து சம்மதம் தெரிவிச்சுதான் இருந்தார். அவர் கோரிக்கை தந்ததற்காகத்தானே நாங்கள் அவற்றை விபத்தின் காரணமாகத்தான் நாங்கள் கொடுத்த நாங்கள். அவர் அதுக்கும் வந்து எங்களுக்கு மேன்முறையீடு சமர்ப்பிக்க வேணும். மேன்முறையீடு சமர்ப்பிச்சிருந்தா மேன்முறையீடு வந்து கருத்துல கொள்ளப்படும். அந்த நியாயமான காரணம் இருந்தால் கருத்துல கொள்ளப்பட்டிருக்கும். ஆனா அவர் வந்து மேன்முறையீடு தர இல்லையா? சரி, தர இல்லாம நாங்கள் வந்து எங்களோட நிர்வாக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் வந்து இந்த இடமாற்றம் செய்தன. சரி, அதை நீங்கள் விளங்கி கொண்டீங்க.
மற்றது அவர் அந்த
நீங்கள் இன்று வரைக்கும் வந்து நாவற்காடு வேணும் என்று சொல்லி அவர்
தெளிவுபடுத்தல.
செய்யறேன்னு சொல்லி உங்களுக்கு லெட்டர் கொடுத்தா எங்களுக்கு
கேட்கறதுக்கு சொல்லுங்க.
வந்து இப்ப என்னன்னா, இப்ப அவை நேற்று கொடுத்த லெட்டருக்கு அவை நேற்று ஒரு சரியான பதில சொல்லி இருந்திருந்தா இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஏன்னா நாங்க கொடுத்த லெட்டருக்கு ஒரு பதில் எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில இருந்திருக்கோம்.
இப்ப ஒரு
அப்படி என்ன நீங்கள் அம்மா என்னண்டா உங்களோட முறைப்பாட்டை வந்து நாங்கள் பிரதேச செயலாளர்கிட்ட கையளிக்கிறோம். நீங்கள் வந்து சந்திக்கிறேன். நீங்கள்
இப்ப ஒரு இதுக்கு அவர் கடிதம் தந்தது வருத்தம் சொல்லி வருத்தம் என்று சொல்லி கடிதம் தந்தேன்னு சொல்றீங்களோ, அப்பவே அவருக்கு நீங்க மாற்றத்தை கொடுத்திருக்கலாம் தானே?
என்னண்டா அவ அல்லது மிஸ் உங்களை வந்து சந்திப்பாங்க.
ஏன் அப்ப இங்க விட்டவ?
இல்ல இல்ல, இதுக்கு எங்களுக்கு சரியான தீர்வு இது
தீர்வு வரும் வரைக்கும் நாங்க கேட்டு திறக்க மாட்டோம். யாருமே இங்க போகலாம். எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
என்னண்டா உங்களோட சேவை தான் பாதிக்கப்பட
அது பிரச்சனை இல்ல.
பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தரும் இருக்கிறார். சரி, பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு வர ஜிஎஸ் மார் ஒருத்தருமே எங்களுக்கு ஒழுங்கான செயற்பாடு இல்லாம இருந்தவர்கள் இவர் நல்ல ஒரு சேவை
மற்ற உங்களுக்கு இப்ப வர போற ஒரு கிராம அலுவலரும் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறோம்.
மிருசுவில் வடக்கெல்லாம் வேலை செய்தோம்.
சரி, அவ மிருசுவில் வடக்குல வேலை செய்யற ஒரு கிராம அலுவலர் தான் உங்களுக்கு வந்து போடப்பட்டிருக்குது. அவ நல்ல சிறப்பா வேலை செய்யக்கூடிய ஆளை தான் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இல்ல இப்ப என்னண்டா எங்களுக்கு
மற்றது எங்களுக்கு 60 கிராம அலுவலர் இருந்தா உங்களோட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுக்கும் நாங்கள் ஒவ்வொரு கிராம அலுவலரை தரலாம். ஆனா எங்களுக்கும் பற்றாக்குறை இருக்கு.
சரி, இப்ப நீங்கள் இப்ப தற்காலிகமா போடுறவைய என்றாலும் ஒரு வருஷம் 2 வருஷமாவது நீடிக்க விடுங்க. திடீர் திடீர் 2 மாத்தங்களை மக்களுக்கும் சிரமம், எல்லாருக்கும் சிரமம் தான். அப்ப
இந்த மாற்றம் வந்து அவற்றை கோரிக்கைக்கு அமைவான மாற்றம். சரி,
அந்த தெளிவுபடுத்தல.
ஓ, அதான் ஐயா.
இல்ல, அந்த தெளிவுபடுத்தல.
இந்த மாற்றம் வந்து இப்ப மேற்கொள்ளப்பட்ட மாற்றம் கிராம அலுவலர் கோரிக்கைக்கு அமைவான மாற்றம்.
ஒரு நிமிஷம், இப்ப நீங்க சொல்றீங்க அவருக்கு அடுத்தபடியா இருக்கிறனால தான் நான் வந்து இப்ப சொல்லித்தான் எங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவ பிரதிநிதியா தான்
பிரதிநிதியா நீங்க கலந்து கொண்டீங்க. அப்ப அவர் உயர் அதிகாரி தானே. அவ நேற்று இந்த கோரிக்கையை கொண்டு போகும்போது இப்படி ஒரு தெளிவுபடுத்திருக்கலாம் தானே. இவ அந்த ஒரு பெரிய ஒரு அதிகாரி மாதிரி அது ஒரு அவமதிச்ச மாதிரி இந்த 130 பேர்ட்ட கையெழுத்தையும் அவமதிச்சு இந்த மக்களை அவமதிச்சிருக்கிறாள். அப்ப அதுக்குள்ளே இல்லை.
மிஸ் என்னன்னா இப்ப அவர் கொடுத்த லெட்டருக்கு அமைவாக
இப்ப நீங்கள் தெளிவுபடுத்துறத நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்.
என்னண்டா ஐயா, உண்மையா ஒதுக்கு பதில் என்னால சொல்ல இயலாது.
சரியா? அப்ப அதால அவ வந்து எங்களுக்கு தீர்வு சொல்லட்டும்.
விளங்கி கொண்டீங்களா? சரி.
சரிதான், அது மட்டும் நாங்க திறக்க மாட்டோம்.
நன்றி.
நீங்கள் அங்க ஆஃபீஸில் வந்து வேலை செய்யுங்க.